வரும் 27ஆம் தேதி திருவள்ளூரில் நடைபெற உள்ள தமிழக வெற்றிக் கழக தலைவர் பிரச்சாரத்திற்கு அனுமதி கேட்டு 3 மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் SP அலுவலகத்தில் மனு. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் திருச்சியில் தொடங்கிய முதல் கட்ட பிரச்சாரம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வரும் 27ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற உள்ள பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்க கோரி திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டி என்கின்ற பிரகாசம், திருத்தணி மேற்கு மாவட்ட செயலாளர் டெல்லி, திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் விஜயகுமார் ஆகியோர் தலைமையில் 200க்கும் மேற்பட்டோர் கட்சியினர் ஒன்று திரண்டு SP அலுவலகத்தில் SP அவர்களை நேரில் சந்தித்து மனு அளித்துள்ளனர். இந்த மனுவில் திருத்தணி கமலா திரையரங்கம், கும்மிடிப்பூண்டி பஜார் வீதி, திருவள்ளூர் காமராஜர் சிலை பகுதியில் உள்ளிட்ட 3 இடங்களில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு அனுமதி கேட்டு மனு அளித்துள்ள நிலையில் மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்தா சுக்லா அவர்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் கட்சியின் மூலமாக தன்னார்வலர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் எனவும் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளை ஏற்பாடு செய்து தர வேண்டும் எனவும் போக்குவரத்து உள்ளிட்ட வேலைகளுக்கு இடர்பாடு இல்லாமல் தன்னார்வலர்களையும் ஈடுபடுத்த வேண்டும் என SP கேட்டுக்கொண்டதாகவும் தெரிவித்தனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உடன் 20 நிமிட பேச்சுவார்த்தையில் அனுமதி குறித்து கலந்து ஆலோசித்து தெரிவிக்கப்படும் எனவும் காவல்துறையினர் தாங்கள் கேட்டுள்ள இடங்களில் ஏதேனும் மாற்றம் ஏற்படும் பட்சத்தில் பின்னர் தெரிவிப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். 27ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வருகை தர உள்ள தவெக தலைவர் விஜயின் பிரச்சாரத்திற்கு 200க்கும் மேற்பட்ட கட்சி தொண்டர்களுடன் 3 மாவட்ட செயலாளர் SP அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தளபதியினுடைய வெற்றி பயணம் வெற்றி பெற இன்று நமது திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து அவரிடம் வரும் 27ஆம் தேதி 27/9/2025 அன்று சனிக்கிழமை தளபதி அவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் வர இருப்பதால் அதுக்கான கோரிக்கையை கேட்பதற்காக மனு கொடுத்துள்ளோம். அதற்கு மாவட்ட செயலாளர்கள் 3 பேர், விஜயகுமார் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் டில்லி, திருவள்ளூர்
திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டி, 3 மாவட்ட செயலாளர் வந்துக்கிறோம்.
தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டி, திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் குட்டி டில்லி, 3 மாவட்ட செயலர் வந்திருக்கோம். 3 மாவட்ட செயலருக்கும் 3 தொகுதி சார்பாக மனு கொடுத்துருக்கோம். தளபதி வந்தார்னா அவருக்கு பாதுகாப்பு வழங்க சொல்லி மாவட்ட கண்காணிப்பாளர்களை கேட்டிருக்கோம். அவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற நல்லா பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் இதை தெரிவிச்சுக்க தளபதி சார்பாகவும் தமிழக வெற்றி கழக சார்பாகவும் பொதுச் செயலாளர் திரு மதிப்புக்கு மரியாதைக்கூடிய ஆனந்த் சாருடைய வழிகாட்டல்படியும் இங்கு மாவட்ட செயலாளர்கள் வந்து தளபதி சார்பாக மனு கொடுத்துள்ளோம். அதுக்கு மாவட்ட செயலாளருக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டோம். மாவட்ட கண்காணிப்பு சொல்லுவேன்.
திருவள்ளூர் எந்தெந்த பகுதிக்கு நான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளலாம்?
திருவள்ளூர் வந்து முதல்ல வந்து கும்மிடி பூண்டி அடுத்து
திருவள்ளூர் மொத்தம் ஒரு 5 பாயிண்ட் எழுதி கொடுத்துக்கிறோம். திருத்தணி, திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி. அது SP sir தர நிற்கிறாரு. பரிசீலனை பண்ணிட்டு 27ஆம் தேதி தர நிற்கிறாரு. கண்டிப்பாக அது தளபதி இங்கே கொண்டு வருவோம். மக்களுக்கு நல்லது செய்வார். மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது ஐயா கிட்ட சொல்லிட்டு வந்துடுவோம். எஸ்பி கிட்ட, எஸ்பி சார் கிட்ட. கண்டிப்பாக எங்கள் தலைமை என்ன முடிவு பண்ணுறோம், எங்கள் பொதுச் செயலர் என்ன சொல்கிறாரோ அதுபடி நடக்கும். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம்.
திருவள்ளூர் மாவட்டம் தளபதி சபை
காவல்துறை சார்பாக வந்து உங்களுக்கு என்னென்ன அறிவுரை எதனா வழங்கியிருக்காங்களா இல்லை?
இல்லை, அதுக்கான வாலண்டியர்ஸ் கேட்டாங்க. நாங்கள் வாலண்டியர்ஸ் கொடுக்குறோம், எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காத வாலண்டியர்ஸ் கொடுக்குறோம்னு சொன்னோம். ஒரு ஒரு மாவட்டத்து சார்பாக, தொகுதி சார்பாகவும் மாவட்ட சார்பாகவும் ஒரு 500 பேர் வாலண்டியர்ஸ் ரெடி பண்ணிடுறோம். கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 வாலண்டியர்ஸ் ரெடி பண்ணி அவங்களுக்கு தளபதிக்கு போலீஸ்க்கு ஒத்துழைப்பு கொடுத்து, பப்ளிக் ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக பண்ணோம். பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் அளவுக்கு நாங்கள் நடந்து கொள்ள சொன்னோம். அதுக்கு எஸ்பி அவர்கள் ஒத்துழைப்பு பண்ணுங்க, நான் பண்ணி தர சொல்லியிருக்காரு.
அதுக்கு சார் ஓகேன்ட்டார். நாங்கள் இப்போ பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் பண்ண மாட்டோம். எங்கள் தளபதி நல்லபடியாக வந்து திருவள்ளூருக்கு வந்து பிரச்சாரம் பண்ணிவிட்டு மக்களுக்கு தேவையான இதுவை செய்வார். 2026 தளபதி முதலமைச்சராவது உறுதி. வாழ்க தமிழகம், வளர்க தமிழக வெற்றி கழகம். நன்றி.
இப்போ போன வாரத்தில் நடந்த பிரச்சாரத்தில் நிறைய இடத்துல நிறைய பிரச்சனை இருந்தது இல்லை, அந்த மைக்கு பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து கரண்ட் இல்லாத பிரச்சனை, அதுக்கான முன்னேற்பாடுகள் ஏதாவது
இல்லை, அதுக்கான ஜென்ரேட்டர் ரெடி பண்ணிவிட்டு, கரண்ட் இல்லாமல் ஜென்ரேட்டருக்கு ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் தண்ணி வசதி, ஆம்புலன்ஸ் வசதி, டாக்டர்ஸ் டீமு எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். மகளிர் சார்பாக ஒரு 5000 மகளிர் அணி தனியாக நிற்கிறாங்க. தொண்டர் அணி, இளைஞர் அணி, 18 அணி இருக்குது, 19 அணி இருக்குது. அவங்க சார்பாகவும் எல்லோரும் கொஞ்சம் அட்வொகேட் அணி கூப்பிட்டு அவங்களுக்கான பர்மிஷன் கேட்க சொல்லியிருக்கோம். மருத்துவ அணியை கூப்பிட்டு அதுக்கான கேம்ப் நடத்த சொல்லியிருக்கோம். ஆம்புலன்ஸ் 4 இடத்துல ஆம்புலன்ஸ் நிற்க சொல்லியிருக்கோம். தண்ணி வசதி, அதுமாதிரி ஜென்ரேட்டர் எதாவது இருக்குன்னு கரண்ட் இல்லாமல் ஜென்ரேட்டர் எல்லாத்துக்கும் ஜென்ரேட்டர் வைக்க சொல்லிட்டோம். ஜென்ரேட்டருக்கான ரெடி பண்ணிட்டோம். ஸோ அதனால் மக்களுக்கு என்னெல்லாம் தளபதிக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ, பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் தளபதி தமிழக வெற்றி மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக நல்லது செய்ய தான் வந்திருக்காரு.
மக்களுக்கு என்னென்ன தேவையோ பண்ணிக்கிறோம்.
26 ஆட்சி அமைச்சு தமிழக மக்களுக்கு ஒரு விடிய காலத்தை தர வர இருக்காரு. அதனால் அவருக்கு முடிஞ்ச ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களையும் மீடியா சார்பாகவும் எல்லாரையும் மீடியா ப்ளஸ் போலீஸ் எல்லாரையும் இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஒலிபெருக்கியும் பர்மிஷன் கேட்டுக்கிறோம்.
கட்சி தொண்டர்கள் எவ்வளோ பேர் வருவாங்க?
தளபதி நாங்கள் 3 லட்சத்து 4 லட்சம் பேர் எதிர்பார்க்குறோம். தொகுதிக்கு 1 லட்சம் பேர் எதிர்பார்க்குறோம். ஆனால் அதிகமான
திருச்சியுடைய அதிகமாக திருவள்ளுவர் அந்த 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 சென்ட்டை காமிப்போம்.
காட்டுவோம்.
திருச்சியுடைய அதிகமாக திருவள்ளூரும்
ஒரு தொகுதி 3 லட்சம் பேர்
நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து அனைத்து மாவட்டத்தை விட திருவள்ளூர் மாவட்டத்தில் கூட்டத்தை அதிகமாக காட்டுவோம்.
திருத்தணியும் எல்லாமே சேர்ந்து திருச்சியை விட அதிகமான இங்கே மக்கள் தொகையை நாங்கள் காமிப்போம். இதை பார்க்க போறீங்க 27ஆம் தேதி.
பொதுமக்கள் தளபதியை காண இங்கு ஆவலாக உள்ளனர். ஆகையால் கூட்டம் நாம் எதிர்பார்ப்பதை விட அதிகப்படியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி,
உங்கள் ஒத்துழைப்பு மிக மிக அவசியம்.
மீடியா வந்து கூட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ண நன்றி.
2026 தளபதி முதலமைச்சர் உறுதி.
ரைட்,
ஆனால் இப்போ கேட்டிருக்கீங்களா, அது எந்தெந்த இடம் பர்டிகுலர் ஏதாவது கேட்டிருக்கீங்க?
வாழ்க தளபதி, வளர்க தமிழ். அதை நாங்கள் எழுதி கொடுத்துக்கிறோம். ஒரு 5 இடம் எழுதி, 5 பாயிண்ட் எழுதி கொடுத்துக்கிறோம்.
அதான் அது எந்தெந்த இடம்?
சொல்லிடுறேன்.
தலைமை அறிவிக்கும்.
கும்மிடி பூண்டி பொதுவாக சொல்கிறோம், ஆனால் தலைமையில் மாற்றம் வரும்.
தலைமை அறிவிக்கும்.
இப்போதைக்கு நாங்கள் சொல்லியிருக்க இடம் 3 இடம் சொல்லியிருக்கோம். அந்த 3 இடம் மட்டும் தான் சொல்கிறோம். கும்மிடி பூண்டி பஜார் வீதியோ, திருவள்ளூரில் காமராஜர் சிலையோ, திருத்தணியில் கமலா தேட்டர் வந்து கேட்டிருக்கோம்.
திருத்தணியில் இது
ஸோ அதுக்குள்ள மாற்றம் இருக்கலாம். இப்போதைக்கு நாங்கள் கொடுத்து வந்திருக்க இடம் இதான் 3 இடத்துல சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பாக எஸ்பி சார் பர்மிஷன் தர நிற்கிறாரு. அது கண்டிப்பாக நடக்கும்.
ஸோ ஒரு தொகுதியில் 5 இடத்துக்கு கேட்டிருக்கோம், பர்மிஷன் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக பண்ணுவாங்க. இப்போ பொதுவாக எழுதி கொடுத்தாங்க. இதான் விஷயம். மற்றதுலாம் தலைமை சொல்லுவாங்க.
2026 எங்கள் தளபதி முதலமைச்சர் உறுதி.
தலைமையை வந்து நன்றி.
வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம்.